Welcome to our channel. நான் இந்த வீடியோவை போடுறதுக்கு ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். ஹிஸ்டாரிக்கல் விஷயங்கள் சொல்கிறதே ஒரு பெருமையான விஷயந்தான். ஆனால் இந்த வீடியோவில் நான் கண்டென்ட் எல்லாமே இங்கிலீஷில் போட்டிருப்பேன். ரீசன் என்னென்னா எல்லாத்துக்கும் தெரியணும் புரியணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான். Thank you so much.
Welcome to Gangaikonda Cholapuram. இந்த பிரம்மாண்டத்தை பார்க்கலாமா? திரும்பி எங்கள் சேனலுக்கு வந்த நாங்கள் திரும்பி எங்கள் சேனல் பேச போகிறோம். நாங்கள் வந்து கங்கை கொண்ட சோழபுரம்ல பெருவுடையார் டெம்பிளுக்கு வந்திருக்கோம். அது வந்து ராஜராஜ சோழன் வந்து தஞ்சாவூரில் கட்டியிருந்தாங்க. இது வந்து ராஜேந்திர சோழன் வந்து இப்போ க கங்கை கொண்ட சோழபுரம் கட்டிருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
எங்கள் அம்மா தந்த இன்புட்டை வச்சு நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
நான் ஹெல்ப்பும் பண்ணுவேன்.
Very good. ஓகே.
இப்போ வந்து இது பார்க்குறதுக்கு வந்து ராஜராஜ சோழன் வந்து கட்டின மாதிரி இருக்குது.
நான் ஆ
இது வந்து பார்க்குறதுக்கு தஞ்சாவூர் கோவில் மாதிரி இருக்கு.
ராஜேந்திர சோழன் இந்த கோயிலை கட்டும் போது இங்கே ரெண்டு நுழைவாயில் இருந்தது. ஒரு நுழைவாயில் இடிந்தது இடிந்தது இன்னொரு நுழைவாயில் இப்போ கொஞ்சம் தான் இருக்குது, மீதியும் இடிஞ்சிருச்சு.
ஓகே
இந்த பிரம்மாண்ட இந்த பிரம்மாண்டமான சிற்பம் ராஜேந்திர சோழன் கட்டப்பட்ட காலத்துக்கு பிறகு உடையார்பாளையம் பாளையக்காரர்களால் கட்டப்பட்டது.
இது இந்த நந்தி சிலை இருபது அடி ஆள் க இருபது அடி. இது வந்து சுண்ணாம்பு மற்றும் சுண்ணாம்பு மற்றும் செங்கலால் கட்டப்படுகிறது.
இந்த சிற்பம் தான் முதல் முதலே செங்கலால் கட்டப்பட்டது. அதுக்கப்புறம் தான் செங்கலால் ஒரு சிற்பத்தை கட்ட முடியும்னு தெரிஞ்ச தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஓகே
என்ன பண்ணிட்டு இருக்க? குட்டி ஜில்லி கிட்ட முதல்ல உட்காந்துட்டு இருக்கேன். ஓஹோ, அப்படியா? நானும் வரட்டுமா? ஆ, வாங்க போலாம். ஸ்வாகா ஓம் வெங்கட நமஹே ஸ்வாஹா. ஓம் நமஹே ஸ்வாஹா என்ன வேணும் வரா?
சாமி, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா. நானும் வரேன்.
ஓம். இது நம்ம ரொம்ப நேரம் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கோயிலை பத்தி பேசலாமா?
ராஜேந்திர சோழன் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலோட, அதாவது அவங்க அப்பா கட்டின கோயிலோட கோபுரம் அடி வந்து அதிகமாக இருக்கக்கூடாதனால் அந்த கோபுரம் அடியை குறைவாக கட்டினார்.
இவங்க கட் கட்டினவங்க வந்து ராஜேந்திர சோழன்.
ஓகே.
இது அங்க ஒரு கோபுரம் இருக்கு.
இப்ப நில்லு நில்லு.
இன்னும் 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 ரெண்டு கோபுரம் இருக்கு. தென் கைலாயம் தென் கைலாடம் வடம் வட
ஃப்ரண்ட்
கைலாயம். ஓகே.
விமானத்தையும் சிவலிங்கத்தையும் நான் ஒப்பிட போறேன். சிவலிங்கமும் கோபுரமும் எ- எதனால் ஒ- ஒரே மாதிரி இருக்குன்னா, கீழ்ப்பகுதி வந்து சதுரமாகவும், நடு பகுதி வந்து எட்டு சைடு கொண்ட ஒரு ஷேப்பாகவும், மேல் பகுதி வந்து உருண்டையாகவும் இருக்கிறதுனால இது சிவலிங்கம் மாதிரி தெரிகிறது.
ரெண்டு சைடுல இருந்து பார்த்தா ஒரு சிவலிங்கம் மாதிரியே இருக்கும். இதுல போய் பார்க்கலாம்.
ஏ வாங்க பார்ப்போம்.
வாங்க போலாம்.
ஓகே.
இந்த இடம் பேரு சிங்கவாய் கிணறு. இது இந்த அந்த கேட்டுக்குள்ள வந்து ஒரு பெரிய கிணறு இருக்கு. இந்த கிணறு வந்து அந்த ரெண்டு இதுலயுமே அட்டாச் ஆயிருக்கு. நம்ம அது மேலே ஏறினா நம்மளுக்கு தெரியும். இது அந்த காலத்துல வந்து இது ஒரு சுரங்கப்பாதையை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
வெரி
வரி வரி புலி அஞ்சாதடா துஞ்சாதடா சோழா சோழா மர மர புலி வீழாதடா தாழாதடா சீலா சீலா வீரம் மானம் புலி மகனிலே வண்ணல்லோ ஏரே வாடா மகன் முகம் வெகு நேரம் தீரா கொடி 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 பறக்க தட தடத்து பரி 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 குடிக்க நடுமனது வெறி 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 பிறக்க அடுக்களத்து பொறி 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 பறக்க எதிரிகளை வாழோடு வேரோடு போராடு போராடு.
லைட் ஆன் பண்ணிட்டான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share and subscribe. Thank you.